Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் sookshmadarshini. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோயின் நஸ்ரியா தன்னோட ஹஸ்பண்ட் சின்ன பொண்ணோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு மைக்ரோபயாலஜி முடித்தவங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க. அவங்க இருக்க வீட்டை சுற்றிலும் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நிறைய வீடுகள் இருக்குது. இந்த வீடுகளில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்லாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருக்காங்க. அந்த குரூப்பில் அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டு சாட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில நஸ்ரியா அவங்களோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு பாசில் ஜோசப் தன்னோட அம்மாவோட வராரு. இது அவரோட பூர்வீக வீடு. சின்ன வயசுல இருந்துட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்கு அவங்க அம்மாவோட பாசில் ஜோசப் வந்து குடியேறுவாரு. குடியேறிட்டு சரௌண்டிங்ல இருக்கவங்கள்ட்ட எல்லாம் நல்லாவே பழகுவாரு. நஸ்ரியா அவங்க பக்கத்து வீடுங்கிறதுனால பாசில் ஜோசப் அப்புறம் அவங்க அம்மாவோட நடவடிக்கைகளை நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நஸ்ரியா அவங்களுக்கு பாசில் ஜோசப்பை பத்தி அவங்களோட உள் மனசுல அவரு நார்மலான பர்சன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒப்பீனியன் தான் இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில பாசில் ஜோசப்போட அம்மா சடனா காணா போயிடுறாங்க. பாசில் ஜோசப் அவங்களோட அம்மாவை பயங்கரமா தேடுறாரு. ஆனா நஸ்ரியாவுக்கு பாசில் ஜோசப் மேலதான் சந்தேகமா இருக்கும். அவங்க அம்மா காணா போயிருக்கும் பாசில் ஜோசப் தான் ஏதோ வகையில காரணமா இருப்பாரு அப்படிங்கிற சஸ்பெக்டோட இருக்காங்க. ஸோ நஸ்ரியா அவங்க பாசில் ஜோசப்போட நடவடிக்கைகளை நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களே இன்வெஸ்டிகேஷனும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் sookshmadarshini. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அடுத்ததாக இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொன்னால் ரெண்டு கேரக்டர் தான் மேஜர் கேரக்டர்ஸ். ஒன்று நஸ்ரியா, இன்னொன்று பாசில் ஜோசப். இவங்க ரெண்டு பேரும் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக நஸ்ரியா இந்த படத்தோட பேக் போன்னே சொல்லலாம். ரொம்ப நாள் கழிச்சு சூப்பராக என்ட்ரி கொடுத்து பர்ஃபெக்டாக நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா யூஸ்வலாக மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவிஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட பேஸ் லைன் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ஸ்க்ரீன் பிளே சூப்பராக பண்ணி அந்த படத்தை நல்லாவே கொண்டு வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த கேட்டகரியில தான் இந்த படமும். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி எனக்கு எந்த இடத்துலையும் போர் அடிச்ச மாதிரி ஃபீலை உருவாக்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கிட்டத்தட்ட ஏதோ ஒரு மிஸ்ட்ரி இருக்கு அப்படிங்கிற உணர்வை நமக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறத. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேயை நல்லா பரபரப்பாக மெயின்டைன் பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நமக்குள்ளே வச்சிருந்த சில கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சரோட கிளைமேக்ஸை போய் முடிச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸில் ரிவீல் ஆகிற ட்விஸ்ட்டு நல்ல ட்விஸ்ட்டு தான், நான் கெஸ் பண்ணவே இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் எனக்கு ஒரே ஒரு சின்ன நெகட்டிவ் பட்டுச்சு. அது என்னன்னா, நஸ்ரியா ஏன் பேசில் ஜோசப் அம்மா காணா போனதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க, ஏன் இந்த அளவு அதை பற்றி வந்து நோட் பண்ணுறாங்க, தேடுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது ஒன்று மட்டும் எனக்கு ஒரு சின்ன நெகட்டிவ் மாதிரி தோணுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா உங்களுக்கு மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற mystery dramas, mystery thriller dramas, crime ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் தேட்டர்ஸில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோடய ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் தான். ஸோ பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.